நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நாம் இன்று நமது மூலிகை வசியமை சேனலில் காணப்போகும் காணொளி என்னவென்றால், சகல காரிய தடைகளையும் ஏற்படுத்தக்கூடிய எதிரிகள் செய்த மாந்திரிக வேலைகளிலிருந்து உங்களை காப்பாற்றக்கூடிய குலதெய்வத்திற்கு கட்டு விழுந்திருந்தால் அந்த குலதெய்வமானது உங்களுக்கு எந்த விதமான உதவியையும் செய்ய முடியாமல் இருக்கும். பல இடங்களில் ஜோதிடம் பார்த்தும் உங்களுக்கு குலதெய்வம் எந்த உதவியும் செய்யாமல் கட்டுப்பட்டு இருப்பதாக தெரிய வந்தால் அந்த குலதெய்வ கட்டினை நீங்கள் மிக எளிதாக உடைக்கலாம். இந்த குலதெய்வ கட்டினை உடைப்பதற்கு ஏற்ற நாட்கள் என்று பார்க்கும் பொழுது ஞாயிற்றுக்கிழமை அல்லது அமாவாசை, இந்த இரண்டு நாட்களில் ஏதாவது ஒரு நாளில் உங்களுடைய குலதெய்வத்திற்கு இருக்கக்கூடிய கட்டினை நீங்கள் எளிதாக உடைத்து விடலாம். இந்த குலதெய்வ கட்டு உடைப்பதற்கு உண்டான முறை என்ன என்பதை பற்றி இன்றைய காணொளியில் நாம் முழுமையாக காண இருக்கின்றோம். நமது மூலிகை வசியமை சேனலை முதன்முறையாக பார்க்கும் அன்பர்கள் என்றால் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து பாருங்கள். குலதெய்வ கட்டு உங்களுக்கு இருந்தால் அது உடைந்து குலதெய்வம் எப்பொழுதும் உங்களுடன் இருக்க வேண்டும், அனுகிரகம் செய்ய வேண்டும், எந்த விதமான ஆபத்தும் வராமல் உங்களையும் உங்களுடைய குடும்பத்தையும் காப்பாற்ற வேண்டும், தொழில் தடை இல்லாமல் இருக்க வேண்டும், திருமண தடை இல்லாமல் இருக்க வேண்டும், செய்யக்கூடிய எந்த வேலையாக இருந்தாலும் அதில் நீங்கள் சிறந்து விளங்க வேண்டும் என்று நினைத்தால் நம்மிடம் கிடைக்கக்கூடிய குல தெய்வ கட்டினை உடைக்க பயன்படக்கூடிய மூலிகைகளை முறைப்படி காப்பு கட்டி எடுத்து வந்து எரித்து சாம்பலாக்கி அதனுடன் வேறு சில தெய்வங்களுக்கு உகந்த பொருள்களை சேர்த்து தயார் செய்யப்பட்ட விபூதி கிடைக்கின்றது. இந்த விபூதியினை வாங்கி நாம் சொல்லுகின்ற முறைப்படி உங்களுடைய குலதெய்வ பெயரை எழுதி நீங்கள் பயன்படுத்தும் பொழுது உங்களுக்கு இருக்கக்கூடிய திருமண தடை, கடன் பிரச்சனை, உடல் ஆரோக்கிய பிரச்சனை, எதிரிகள் செய்யக்கூடிய ஏவல் பில்லி சூனிய பிரச்சனை, செய்யும் தொழிலில் இருக்கக்கூடிய தடைகள் நீங்க இது உங்களுக்கு நல்ல முறையில் உதவும். இதை பயன்படுத்தும் பொழுது எதிரிகள் தொல்லை நீங்கி குலதெய்வ அனுகிரகம் உங்களுக்கு கிடைக்கும். கட்டுண்டு இருக்கக்கூடிய குலதெய்வத்தை அந்த கட்டிலிருந்து விடுவித்து எப்பொழுதும் நமக்கு பாதுகாப்பாக இருக்கச் செய்யக்கூடிய இந்த விபூதி வாங்கக்கூடிய நபர்களுக்கு பயன்படுத்தக்கூடிய மந்திரமும் முறைகளும் விளக்கமாக எழுதி அனுப்பப்படும். அதன்படி நீங்கள் செய்தால் போதும். எப்பேற்பட்ட கட்டாக இருந்தாலும் குலதெய்வத்திற்கு இருக்கக்கூடிய கட்டுகள் உடைந்து குலதெய்வம் உங்களுக்கு முழுமையான துணையாக எப்பொழுதும் இருக்கும். இந்த வசியக்கட்டை உடைக்கக்கூடிய விபூதி தேவைப்படக்கூடிய நபர்கள் மட்டும் நமது காணொலியில் வரக்கூடிய வாட்ஸ்அப் எண்ணுக்கு தகவல் தெரிவித்து உங்களுக்கு தேவையான அளவில் வாங்கி பயன்படுத்தி பலன் பெறுங்கள். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.